puli rasam செய்ய முதல்ல மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ரெண்டு ஸ்பூனு, ஒரே ஒரு மிளகு காஞ்ச மிளகா, பூண்டு வந்து அப்படியே தோலெல்லாம் எடுக்காமல் அப்படியே ஒரு பத்து பல் வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சிக்கணும். தாளிப்பு பண்ணிடலாம். இப்போ முதல்ல இப்போ நான் கொஞ்சம் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன் கொஞ்சம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதுக்கு முதல்ல கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் பெருங்காயத்தூள், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் அந்த பொடிச்சு வச்ச மிளகு சீரகம் அதை போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிருச்சு. தக்காளி போடலாம். தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் கரைச்சி வச்ச புளி, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொத்தமல்லியை கொஞ்சம் போட்டு விட்டுடலாம். மூடிடலாம். எல்லா பக்கமும் கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.